காசு கொடுத்துட்டீங்க எனக்கு ஒரு வாங்கணும் வாங்கணுமில்லை அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது விட்டலாச்சாரியா படம் ஒன்று வரும் தெரியுமா உங்களை தான் ஞாபகப்படுத்தி பாருங்கள் விட்டலாச்சாரியா படத்தில் நடிக்கிற கதாநாயகன் காசை கரெக்டாக கேட்டான்னு வச்சுங்க ஒன்று ஒரு பதிலும் சொல்ல மாட்டார் விட்டலாச்சாரியா ஒரே ஒரு அவருடைய கற்பனை என்ன வேலை செய்து பாருங்க காசை என்றைக்கு அவன் கராராக கேட்டானோ அன்னைக்கு அவனை குதிரையாக்கிவிடுவார் இல்லைம்மா சிங்கம் ஆக்கிவிடுவார் நமக்கெல்லாம் என்னன்னா அடுத்து தொடர்ந்து அந்த சிங்கமாக வந்தாலும் அல்லது குதிரையாக வந்தாலும் கதாநாயகனை மனசில் நினச்சிக்கணும் அப்போ எப்போ சமாதானத்துக்கு வரான்னா மறுபடியும் அவனை கொண்டாந்து மறுபடியும் சிங்கத்திலிருந்து அவன் மீண்ட மாதிரி காட்டுவார் என்ன உத்தி பாருங்க இதுக்கு இல்லை காலங்காலமாக கற்பனை ஊற்றி இருக்குது சார் நிறைய பேர் இந்த கூட்டத்தில் வந்து உட்காரும்போதே செல் வச்சுருப்பாங்க கையில் இதை வந்துட்டேன்னு எழுந்து போவாங்க யாருமே அவனை கூப்பிடல சார் ஏழ்ந்து போகிறதுக்கு ஒரு ஆயுதமாக கருவியாக இப்போ அது பயன்படுது எல்லாமே ஒரு பா கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கற்பனை தான் ஆனால் மனுஷனுக்கு இருக்கிற கற்பனை இருக்குது கொஞ்சம் அளவு கடந்த கற்பனையா தாம்பரத்தில் ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான் மடிப்பாகத்தில் இருக்கிற டாக்டர் நல்ல டாக்டராக ஏன் இதை நான் நினைவுபடுத்துறேன்னா தாம்பரத்தில் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்தான் எங்கே போய் காட்டுறதுன்னு மடிப்பாகத்தில் டாக்டருக்கு நல்ல டாக்டராக என் பேரை சொல்லு டோக்கன்லாம் எக்கச்சக்கமாக இருக்கும் கூட்டம் நிறையா இருக்கும் என் பேரை சொல்லி சீக்கிரம் பார்த்துருவாருன்னு சரின்னு வேகமாக போனான் சார் அரை மணி நேரத்தில் வந்துட்டான் அதுக்குள்ளேயேடா பார்த்துட்டே என்ன கோயும் போய் அனுப்பின பத்தியா உன்னை நான் என்னான்னு சொல்கிறது உன்னை கோச்சிக்கவும் முடியலன்னா ஏன்டா நல்ல டாக்டர் தானே அவர்கிட்ட தான் நான் அனுப்பினேன் நீ வேறு ஒன்று நான் உள்ளே நுழையும் போதே அவருக்கு அந்த ஹாஸ்பிட்டலாண்ட போய் நிற்கிறேன் வீட்டாண்ட மேலே போகும் வழின்னு போர்டு வச்சுக்கிறாரு எனக்கு சென்டிமெண்ட்டாகவே பார்த்துட்டு அது அதிர்ச்சி ஆகி போச்சு நான் சொன்னேன் கீழே கிளினிக் வைக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வச்சுக்கிறாரா அதுக்காக மேலே ஸ்டெப்பில் போகணுறதுக்காக மேலே போகும் வழின்னு தமிழில் வச்சுக்கிறார் இதில் என்னடா தப்புன்னு அதையும் நான் சமாதானப்படுத்திங்கன்னு தான் நான் ஸ்டெப் ஏறி மேலே போனேன் அங்கே போனால் டாக்டர் வைகுண்டம்னு இருக்குது போர்டு அதனால் மேலே போகும் வழி டாக்டர் வைகுண்டம் ரெண்டையும் கனெக்ஷன் பண்ணி பார்த்தேன் இன்னைக்கு இது நமக்கு சென்டிமெண்ட்டாக சரி வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டேன்னா இப்படியா கற்பனை பண்ணுறது உலகத்தில் மனுஷனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் இல்லை ஒரே ஒரு செய்தியாக இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிற பிரசாதம் எவ்வளவோ இருக்குது அதில் ஒன்று தான் சிரிப்பு என்பது இறைவன் நமக்கு தந்த மிகப்பெரிய சொத்து இந்த மாவட்ட வருவாய்த்துறையும் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி வருவாய்த்துறை கல்வித்துறை எல்லாம் சேர்ந்து பப்பாச்சி அமைப்பை சார்ந்த என் அண்ணன் முருகன் உள்ளிட்ட அத்தனை பேரும் இணைந்து இது சிறப்பாக செயல்படுறாங்கன்னா உண்மையிலேயே தமிழ்நாடு முழுவதும் இப்பொழுது புத்தகத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது உண்மை அது பல இடங்களில் நான் பார்க்குறேன் முதன் முதலாக இந்த மண்ணில் வீட்டில் வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை கொண்டு வரணும்னு அது நினைச்சே மட்டும் இல்லை வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கின ஒரு ஒரே ஒருவர் முதல் முதலாக தொடங்கினவர் மூதறிஞர் ராஜாஜி அவர் தான் முதல் முதலாக வீட்டுக்குள்ளே ஒரு லைப்ரரியை தொடங்கினார் இந்த நாட் தமிழ்நாட்டிலே ஆல் இண்டியா லெவலில் புக் புத்தகங்களுக்கு என்ன தான் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு வீட்டை கட்டினார் ஒருவர் தெரியுமா தாம் வாழுகிற வீட்டுக்கு பக்கத்திலேயே புத்தகங்களுக்குன்னு ஒரு தனி வீடு கட்டியவர் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்பதுதான் இந்திய திருநாட்டின் வரலாறு எவ்வளோ பெரிய மேதைகள் இருக்கிற மண்ணு அந்த மண்ணு பேரஞர் அண்ணா அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நூலகத்துக்கு உள்ளே நுழைந்து விட்டால் அவர்கள் எப்போ வெளியே வரும் அந்த வந்த பிறகு தான் இந்த நூலகமே மூடப்படும் அப்படின்னா அவங்க சிந்தனை பயணம் எப்படி இருந்தது புத்தகத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப சிறப்பானது ஏன்னா நம்ம வந்து மனிதனுக்கு ரெண்டு பசி ஒன்று அறிவு பசி இன்னொன்று அடிவயிற்று பசி அடிவயிற்று பசிக்கு உணவு என்றால் அறிவு பசிக்கு புத்தகம் நீங்கள் வாசிக்கிற ஒரு பழக்கத்தை நம்ம ஒரு உருவாக்கிக்கிட்டோம்னா உண்மையிலேயே அந்த புத்தகத்தை நம்ம கீழே வைக்க மனமே வராது அடுத்த புத்தகம் அடுத்த புத்தகம் என்று தேடல் வந்துக்கிட்டே இருக்கும் எந்த மனிதன் தேடுகிறானோ தேடுகிற மனிதனைத்தான் உலகமும் தேடும் என்பதுதான் பொன்மொழி என்றால் நம்முடைய பிள்ளைகளை தேடுவதற்கான ஆயத்தப்படுத்துவதிலே நாம் தயாராக இருக்கணும் சும்மா எல்லாம் வாங்கி கொடுத்து அவன் நம்ம கண்ணு படிக்க வச்சு அவன் தப்பு தப்பாக கொண்டு தான் படிப்பான் இருந்தாலும் அதனை ஊக்கப்படுத்தினு வச்சுங்க நிறைய புத்தகங்களை வாசிக்கணுன்ற எண்ணம் வந்த பிறகு வாசிக்க வாசிக்க அவனை பற்றிய வரலாறுகளை இந்த உலகமே வாசிக்கப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய பெருமையை அவன் பெறுவான் அதனால் இந்த வாசிப்பு பழக்கத்தை இந்த புத்தக திருவிழாக்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் அதை உருவாக்கி மிகப்பெரிய சிறப்பில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது உண்மையிலே கற்பனை என்பது ஐயா சொன்னதில் நான் முழுமையாக வரவேற்கிறேன் அது இல்லைன்னா நம்மால் எதுவுமே வா வாழ்க்கையே கிடையாது என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் சொல்லுவேன் அவன் கற்பனையாக நிறையா எழுதுவான் சார் இன்னொரு செய்தி உங்களுக்கு நான் அன்பாக சொல்கிறேன் நிறைய பெற்றோர்களாக இருக்கிறீங்க இன்றைக்கும் ஒரு தர்மம் உயிரோடு இருக்குதுன்னா அது ஒரு பெண்ணால் தான் இருக்கிறது என்பதில் நம்பிக்கை உடையவன் நான் அது தாய் வடிவத்திலே தாரம் வடிவத்திலே சகோதரி வடிவத்திலே வகுப்பறைக்குள்ளே நீங்கள் பாருங்கள் என் வீட்டுக்குள்ளே பாருங்களேன் நீங்கள் அந்த அழகாக ரசிக்கணும் சார் ஒரு பெண் பிள்ளைக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுங்க ஒரு மரப்பாச்சி பொம் மரத்தால் செய்யப்பட்ட மரப்பாச்சி பொம்மையை கையில் வாங்கி கொடுத்தால் கூட டெய்லர் வெட்டி போட்டு துண்டு துணி எடுத்து அதுக்கு ஒரு மராப்பு போட்டு அதுக்கு ஒரு பேர் வச்சு அந்த குடும்பத்தில் ஃபேமிலி மெம்பர் ஆக்கி அதோட டெய் டெய்லி விளையாடும் சார் நம்மளுக்கு ஒரு கார் வாங்கி கொடுங்க பத்து நிமிஷத்தில் பாட்டு பாட்டாக பிரித்து வைப்பான் ஆமாம் சார் அது இந்த பாட்டு எல்லாம் பாட்டு பாட்டாக விற்கிற மாதிரி தான் வச்சுருப்பான் ஆனால் அது ஒரு மிரட்டு மிரட்டினீங்கன்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் செட் பண்ணிவிடுவான் இது அவனுக்கு இயல்பு எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஐஎஸ்சில் திருச்சி ஐவேஎஸ்சில் பயணம் பண்ணும்போது நடுவில் ஒன்லி காஃபின்னு ஒரு கடை இருக்குதுங்க அங்கே வந்து மண்பொம்மையெல்லாம் விற்கும் இறங்கி போய் அந்த பார்த்துட்டு அந்த மண்பொம்மையை கொண்டு வந்து நாள் இப்போ பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தார் சார் சாயந்தரம் இருந்து வந்து பார்க்குறாரு அந்த மண் தூள் தூளாக உடச்சி வச்சுக்கிறான் மறுநாள் பிளாஸ்டிக்கில் வாங்கி கொடுத்தா சார் அதையும் உடைச்சி பிரித்து பிரித்து வச்சுக்கிறோம் மூணா நாள் அவரும் கற்பனை ராத்திரி பூரா யோசனை பண்ணி இவனை என்ன தான் பண்ணுறதுன்னு சொல்லி இரும்பில் ஒரு பொம்மை வாங்கியாந்து அந்த கொடுத்தான் சார் அந்த நாள் இதை என்ன தான் பண்ணுறான் பார்க்கலான்னு சாயந்தரமாக வந்து பார்க்குறேன் டிவி ஒஞ்சு கிடக்குது ஃப்ரிட்ஜு ஒன்று கிடக்குது சார் இதை வச்சு எதை எதை உடைக்கலான்னு அவன் கற்பனை பண்ணியிருக்கிறான் எப்பயுமே பையன் அப்படி தான் சார் இருப்பான் இது வன்மை அது மென்மை இல்லையா நான் தர்மத்தோடு சொல்கிறேன் ஆசிரியராக இருந்ததுனால ஆராய்ச்சி பண்ணி சொல்கிறேன் நான் எவ்வளோ உண்மையா ஏன்னா கூட ஒரு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் மட்டும்தான் சார் ஒரு பெண் குழந்தை எழுதும் ஆன்சர் தெரியாட்டால் தான் நம்மால் பக்கம் பக்கமாக எழுதுவான் சார் நிறைய பசங்களை பார்த்துக்கிறேன்னா பெரிய பேப்பரே பண்டில் பண்ணி வச்சுக்கிறேன் பூகம்பம் எப்படி உருவாகும் எப்படி அதனுடைய விளைவுகளை எழுதுன்னு யாரும் எழுதலை சார் ஒருத்தன் மட்டும் நம்மால் எழுதிக்கிறாங்க சார் வானம் வெடித்து செய்தாலும் பூமி பிளக்கும் கடல் கொந்தளிக்கும் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தில் எங்கள் தமிழையாக போய் விடுவார் அவரை தொடர்ந்து ஆடு மாடுகளெல்லாம் போகும்னு எழுதிக்கிறான் சார் மனசாட்சியே இல்லை அந்த பையன் என் கூட யார் அனுப்புகிறான் பாருங்க சார் ஆடு மாடுகள்லாம் திரண்டு திரள் திரளாக போகும்னு கற்பனை எழுதி நான் அவனை கூப்பிட்டு கிட்ட கூப்பிட்டு செவன்த்து படிக்கிறான் சார் செவன்த்து படிக்கிற பையனாக இருக்கிற இடா ராஜா ஒரு மனசாட்சியை தர்மத்துக்கு விதிக்கு மாறுபட்டு எழுதிருக்கிற இடா நான் அப்படியேடா உங்ககிட்ட நான் நடந்துக்கிறேன் உனக்கு மன உளைச்சல் வர மாதிரி நான் ஒருபோதும் நடந்தேனா உன்னை அடிச்சுருக்கிறேன்னா திட்டி இருக்குண்ணா இந்த ரூல்ஸ் எல்லாம் எனக்கு தானடா இருக்குது உனக்கு ஒன்றுமே இல்லாட்டாலும் இப்படி ஒரு தர்மத்தோட சிந்தனையோடு எழுதக்கூடாதான்னு ஓன்னு அழுதான் சார் செய்த தவறுக்கு ஒருவன் வருந்தி அழுகிறான் என்றால் அதை விட ஒரு மன்னிப்பு உலகத்திலே இல்லை நான் மன்னித்தேன்னு நான் அதுக்கு அழுவலை நீ படித்து பார்த்து திருத்துவேன் நான் நினைக்கவே இல்லைன்னா அதனால் நீங்கள் என் இடத்துல எனக்கு ரொம்ப பக்தி உண்டு சார் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான வரி இல்லது எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம்னு சொன்னவன் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் இமைப்பொழுதும் சோராதிருத்தல் எவ்வளவு பெரிய அந்த எழுத்தாளனுக்கு இருக்கிற பெரிய சிறப்பு தெரியுமா உங்களுக்கு சாதாரணமான சரித்திரம் படைத்தவன் இல்ல சார் அந்த கவிஞன் அதனால்தான் மரணப்படுக்கையில் இருக்கிற போது கூட உன்னை யானை தூக்கி தான் மரணத்தை தடுகிறான்னு கேட்ட போது வந்து கேட்டவனுக்கு பதில் சொன்னார் பாரதி எல்லோருக்கும் யமன் எருமை மீது வருவான் நான் மகாகவி ஆனதனால் எனக்கு யானை மேல் வந்தான்னு மரணத்தை கூட மகிழ்ச்சியாக வரவேற்பு கொடுத்த ஒரே கவிஞன் அவன்தான் தான் அவன் தான் சொன்னான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் கோடி இன்பங்கள் கொட்டி கிடக்குது சார் நாங்கள் மகிழ்வதற்கு தயாராக இருக்கணும் மகிழ்ச்சி அடைய தயாராக இருக்கணும் நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன நெட்டில் போயிட்டு ஏகப்பட்ட வெப்சைட்டு தேடுறோம் அது தேடுறோம் இதை தேடுறோம் சார் நான் என்ன கேட்குறேன் மனுஷனே நடமாடுகிற மனிதனே பெரிய கம்ப்யூட்டர் சார் நாமே ஒரு பெரிய கம்ப்யூட்டர் தெரியும் உங்களுக்கு நம்முடைய மூளை தான் சார் ஹார்ட்வேரு நம்முடைய எண்ணங்கள் தான் சார் சாஃப்ட்வேரு சாதாரணமாக நம்ம மூளைக்குள்ளே எத்தனை வெப்சைட் இருக்குது தெரியுமா ஆனால் லட்சக்கணக்கான வெப்சைட்டை பற்றி நம்ம கவலைப்படுறதே இல்லை ரெண்டே வெப்சைட்டை தான் க எடுத்து யூஸ் பண்ணுறோம் ஒன்று இன்பம் இன்னொன்று துன்பம் அதிலேயே இன்பத்தை விட துன்பத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம் அன்னைக்கு அவன் சொன்னானே எப்படி சொல்லலாம் அவன் அதே நினச்சின்னு இருப்பான் சார் சொன்னவன் மறந்துட்டான் இவன் அவனை மறக்காமல் உட்காந்துன்னு இருப்பான் அன்னைக்கு சொன்னிய அப்படி பண்ணிய இப்படி பண்ணிய நேற்றையது என்பது நிஜமல்ல நாளையது என்பது நிச்சயம் அல்ல என்று இருப்பது நிஜம் வாழ்ந்து வாழ்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து வாழப்படுகிறவன் தான் வெற்றியாளனாக வருவான் என்று பெரியவங்கள் அனுபவ ரீதியில் சொல்லியிருக்காங்க சார் ஐயா சொன்னாருங்கள்ல பையன்லாம் என்ன கற்பனை இல்லைகிறான்னு லீவ் லெட்டர் தான் அப்படி தானே சார் கற்பனை கொடுப்போம் நான் சர்வீஸில் இருக்கும்போது எழுபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எட்டு தான் ஸ்ரீபுரம் முதல் முத முதல் பள்ளியில் வேலைக்கு சேர்ந்தேன் நான் வகுப்பில் ஆரம்பிக்கிறதுக்கு முந்தைய பாடத்தை சொல்லிக் கொடுக்கல முதல்ல தான் சொன்னேன் கேள்வி கேட்க பழகுங்கடா ஏன் எதற்கு எங்கே எப்படி எப்போது யாரால் என்ற கேள்விகளை எப்பொழுது நம்ம கேட்க தயாராக இருக்கிறோமோ அப்பொழுதுதான் விடை ஒவ்வொன்றாக கிடைக்கும் விடை ஒன்றும் புதுசாக இல்லை ஏற்கனவே இருக்கிற விடையை நம்ம கண்டுபிடிக்கிறோம் அவ்வளவுதான் இல்லை எல்லாருமே மா தோட்டத்தில் உக்காந்துருந்தோம் ஒரு ஆப்பிள் பழம் கீழே விழுது இது ஏன் மேலே போகாமல் கீழே விழுதுன்னு ஒருத்தன் கேள்வி தான் பூமிக்கு புவியிருப்பு சக்தி இருக்குதுன்னு அன்னைக்கு தான் அந்த விடை அது ஏற்கனவே இருக்குது அது அவன் கேட்டதுனால அன்றைக்கு தான் அந்த விடையாக நமக்கு தெரிந்தது கேட்கணுண்டா அதான்டா நல்லது அப்படி தான் சொன்னேன் அப்படியா சார் நான் கேட்கட்டுமா சார் நான் கேளுறான்னு நீங்கள் எப்போ சார் ரிட்டையர்மெண்ட்னா சார் நான் அன்னைக்கு தான் சார் ஜாயின் பண்ணிக்கிறேன் ஆ அன்னைக்கு தான் ஜாயின் பண்ணிக்கிறான் அவன் என்ன மாதிரி கேள்வி கேட்குறான் பாருங்கள் பசங்களை அதெல்லாம் நான் எப்பயுமே குற்றம் சுற்றம் இல்லை குறைகளை காண்பதை விட நிறைகளை பார்த்து பழக பழகிட்டால் குறைகள் கூட தானாகவே மறையும் என்பதிலே நம்பிக்கை உடையவன்